வணக்கம் friends, last minute Tamil channel உங்களை அன்போடு வரவேற்கிறது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஈரோட்டில் புதிதாக அமைந்து அமைத்து கொண்டிருக்கின்ற ஈரோடு பஸ் நிலையம். இந்த சைடில் பாருங்க பாரு, இது ஒவ்வொரு ஊருக்கு, அதாவது இந்த ராமேஸ்வரம், கம்பம், குமுளி தென் மாவட்டங்களுக்கு செல்கிற ஊருக்கெல்லாம் வந்துட்டு தனியாக இங்கே ஒரு பஸ் நிலையம் அமைக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுது. இப்போ இந்த இடத்துல வந்தால் இது வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஊர் பேரும் போட்டிருக்கிறாங்க. இது பார்த்தீங்கன்னா எல்லாமே இந்தெல்லாம் சைடில் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் திருச்சி, தஞ்சாவூர், அந்த மாதிரி திருவா திருவாரூர், நாகப்பட்டினம், காரைக்கால் இந்த மாதிரி இடத்துக்கு இந்தெல்லாம் சைடில். அந்தெல்லாம் வந்து தென் மா தென் மாவட்டத்துக்கு போகிற மாதிரி பார்த்தீங்கன்னா இதெல்லாம் திருச்சி, கரூர் இந்த மாதிரி. அங்கே பாருங்க, அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதெல்லாம் பார்த்தீங்கன்னா கிட்ட இப்போ பஸ் ஸ்டாண்டு வந்து இப்போ இங்கே புதுசாக ஒரு ஈரோட்டில் ஒரு பஸ் ஸ்டாண்டு உருவாகிட்டு இருக்கிறது இப்போ நம்ம பார்க்குறோம். இதுதான் இந்த பஸ் ஸ்டாண்டோட முழு வியூ பார்த்தீங்கன்னா தெரியும். இங்கே பாருங்கள், இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து பார்த்தீங்கன்னா எல்லா பக்கம் த்ரீ சிக்ஸ்டி டிகிரி பார்த்தீங்கன்னா அப்படியே தெரியும். பார்த்தீங்கன்னா இது வந்து இந்த ஈரோடு பஸ் ஸ்டாண்டு எவ்வளோ இதாக கட்டிகிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா தெரியும். இது வந்து தென் மாவட்டங்களுக்குமே, அதுபோக அந்த திருச்சி, தஞ்சாவூர் மாவட்டங்களுக்கு, அந்தல நான் காரைக்கால், திருநெல் திருநள்ளாறு அந்த மாதிரி வேளாங்கண்ணி இந்த மாதிரி இடங்களுக்கெல்லாம் போகிறக்குமே இங்கே பஸ் ஸ்டாண்டு உருவாகிட்டு இருக்குது. பார்த்தாலே தெரியுது. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஈரோட்டில் உருவாகிட்டு இருக்கிற இன்னொரு பஸ் ஸ்டாண்டு, புதிதாக அமைக்கப்பட்டு கொண்டு இருக்கின்ற பஸ் ஸ்டாண்டு. இன்னும் இது முழுவதுமாக நிறைவடையலை, இப்போதைக்கு ஓரளவுக்கு ரெடியாக இருக்குது. இந்த பஸ் ஸ்டாண்டு வந்துட்டு தென் மாவட்டங்களுக்குமே இதுக்கும் போகிறக்கு உள்ள ப சிட்டிக்குள்ளே வந்து டிராஃபிக் ஏற்படக்கூடாதுங்கிறதுக்காக அவுட்டரில் புறநகரில் அமைக்கப்பட்டிருக்கிற ஒரு பஸ் ஸ்டாண்டு. ஆனால் இது இது இதனால கண்டிப்பாக எல்லாருமே கொஞ்சம் சிரமம் ஏற்படும். ஏன்னா பஸ்ஸில் வந்துட்டு இங்கேருந்து மறுபடியும் ஒரு பஸ் மாதிரி ஈரோடு சிட்டிக்குள்ளே போகிற மாதிரி இருக்குது. ஆனால் அதை காலப்போக்கில் ஏற்று தான் ஆகணுங்கிற சூழ்நிலை வரும். அது நீங்கள் இந்த பஸ் ஸ்டாண்டு ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் அது உங்களுக்கு தெரியும். ஆனால் இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா இந்த பஸ் ஸ்டாண்டு வந்து நல்ல முறையில் தான் அமைச்சிட்டு வர்றாங்க, பார்த்தாலே தெரியுது. இதோட நம்ம வீடியோவை முடிச்சுக்குவோம்.